Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாறாந்தை அப்படிங்கிற இடத்துல தான் நீங்கள் பார்க்குறீங்க. மொத்தம் முந்நூற்றி பத்து ஏக்கர் இருக்குங்க. பக்கத்திலே சோலார்லாம் போட்டிருக்காங்க. ஒரு ஏக்கருடைய விலை பன்னெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டு ஆயிரம் ரூபா. விவசாயத்துக்கு வேணும்னா நீங்கள் இதை விவசாயத்துக்காக பயன்படுத்திடலாம். இல்லை இது சோலாருக்காக வேணும்னா சோலாருக்காக நீங்கள் பயன்படுத்திடலாம். பாருங்கள், நேராக நீங்கள் பார்க்குறது வந்து விவசாயம் போட்டிருக்காங்க. இந்த இடம் வந்து விவசாயம் நடந்துட்டு இருக்குது இப்போ. அதே நேரத்தில் நேரே பாருங்கள், அந்த போஸ்ட்டை தெரியுது பாருங்கள். இந்த போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இது சோலார் எங்கே போட்டிருக்காங்க. நூறு மெகாவாட்டில் மின்சாரம் உற்பத்தி பண்ணது போல் சோலார் போட்டிருக்காங்க. அந்த சோலாருடைய அந்த பவர் கரண்ட்டை வந்து எடுத்து எஸ்எஸ்க்கு கொண்டு போடியது தான் அந்த லைன். ஸோ அந்த சோலார் போட்டிருக்க இடத்தையும் நான் காணிக்கிறேன். பக்கம்தான் கரெக்டாக அங்கேயே ஒரு எஸ்எஸ் இருக்குதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ்எஸ் ஆகும் அது. அங்கே வேக்கண்ட் இருந்தால் உங்களுக்கு அங்கேயே கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இவங்க சப்ளை பண்ணக்கூடிய தமிழ்நாடு இபிக்கு வந்து இங்கே கொடுக்கலாம். லைனை பார்த்தீங்களா, இது வந்து சோலார் லைன் ஆகும். சோலார்லேருந்து எடுக்கப்படுகிற அவுட்புட்டு. கையெழுத்து பார்த்தீங்கன்னா மூணு கையெழுத்துங்க. இரநூற்றி தொண்ணூறு ஏக்கருக்கு ஒரே ஒரு கையெழுத்து. மீதி ஒரு இருபது ஏக்கர் இருக்குது. அந்த இருபது ஏக்கருக்கு ரெண்டு கையெழுத்து. ஆக முந்நூற்றி பத்து ஏக்கர். முந்நூற்றி பத்து ஏக்கருக்கும் மூணு கையெழுத்தில் உங்களுக்கு முடியுது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்எல்சி கம்பெனி ஆகும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் நீங்கள் பார்க்குறோம் பாருங்க, அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து நமக்கு ரெண்டு பக்கமுமாக இடம் நமக்கு வந்து வருது. இந்த போஸ்டருக்கு பாருங்க, இந்த போஸ்ட் வந்து நமக்கு பாதையாகும். இது ஒரு முப்பது முதல் நாற்பது அடி பாதையாக இருக்கிறது. இதனுடைய ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடியதான் நம்முடைய லேண்டு. அங்கிருந்து தொடங்கி இந்த இப்போ நம்ம வந்தது ஆப்போசிட் சைட்லேருந்து வந்து இடது பக்கம் இந்த தென்னந்தோப்பு இருக்குது பாருங்கள். அங்கேருந்து வரும்போது இடது பக்கம், இப்போ நம்ம வீடியோ எடுக்கிற சைட்லேருந்து பார்த்தா ரைட் சைடு. இந்த தோப்பு முடியதோடி லெஃப்ட் சைடில் வந்து இடம் முடிஞ்சு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய வலதுபுறம் மூணாவது போஸ்ட். இதை எண்ணி லைனில் பாருங்கள், லெஃப்டில் போஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது போஸ்ட் வரைக்கும் போகும்போது வலதுபுறமும் அந்த லேண்ட் முடிவடையுது.
ஸோ இப்படி தான் இதனுடைய ஃப்ரண்டேஜ் வந்து இருக்குது. பேக் வந்து நல்ல அகலமாக போகும். ஏன்னா மொத்தம் முந்நூற்றி பத்து ஏக்கர். பக்கத்தில் போட்டிருக்கக்கூடிய அந்த சென்ட்ரல் காம்பவுண்ட் என்எல்சி கம்பெனியுடைய சோலார் ப்ராஜெக்டை தான் நீங்கள் பார்க்கிங்க. நூறு மெகாவாட்டுக்கானதாகும். உள்ளே அவங்க டிரான்ஸ்ஃபார்மர் எஸ்எஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே வந்து ஸ்டாக் பண்ணி அங்கிருந்து தமிழ்நாடு இபிக்கு வந்து எஸ்எஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த எஸ்எஸ் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது, ஆறு ஏழு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது, அங்கே அப்படி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதே போல் வந்து இப்போ இவங்களும் வந்து இப்போ ஒரு முந்நூற்றி சில்லறை ஏக்கர் இருக்குன்னா அதை இவங்களே தயார் பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர் அழைச்சும் அமைத்தும் இவங்க வந்து வெளியே கொடுக்கலாம், இல்லை விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். எந்த வித காரியம்னாலும் சரி. தேவையானால்.